அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சமுதாயத்திற்கு நலன் செய்ய வேண்டிய அரசாங்கம் பொதுமக்களுக்கு இடையூறாக இந்த டாஸ்மாக் கடைகளை நடத்தி கொண்டிருப்பது மிகுந்த வருத்தத்துக்குரிய விஷயமாகும். அதிலும் பள்ளிக்கூடத்திற்கு அருகிலேயே, பள்ளிவாசலுக்கு அருகிலேயே இப்படிப்பட்ட டாஸ்மாக் கடைகளை நடத்துவதன் மூலம் மக்களுக்கு இடையூறு ஏற்படுவது என்பதை நாம் சம்பந்தப்பட்ட அதிகாரியிடம் சொல்லியும் அவர்கள் எந்தவித நடவடிக்கை எடுக்காததை கண்டித்து இந்த முற்றுகை போராட்டத்தை தமிழ்நாடு Thowheedh ஜமாத் நடத்துகிறது.
அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். போராட்டம் இது போராட்டம்.
கடைகளை உடனடியாக அப்புறப்படுத்த தமிழக அரசு, தமிழக அரசு.
வேண்டும் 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 மாணவனுக்கு மார்த்தான் வேண்டும். வேண்டாம் வேண்டாம் டாஸ்மாக் வேண்டாம். சமுதாயத்தை சீரழிக்கும் டாஸ்மாக்கின் சாராயங்களை உடனடியாக அப்புறப்படுத்து. தமிழக அரசாங்கையா இளைய சமுதாயத்தை வழிகெடுக்க பள்ளிக்கூடம் அருகிலே மதுக்கடையா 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 இளைய சமுதாயத்தை வழிகெடுக்க பள்ளிக்கூடம் அருகிலே உடனே அகற்று, உடனே அகற்று, டாஸ்மாக்கை உடனே அகற்று.
கூடியிருக்கின்ற முக்கியமான நோக்கம் என்ன என்பதை இங்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொதுமக்களும் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கு அருகில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல் மற்றும் அருகில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள் மற்றும் பொதுமக்கள் எல்லாம் வாழ்வதற்கு மிக சிரமமாக உள்ளாக்கப்படுகிறார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், இங்கு இருக்கக்கூடிய பள்ளிவாசலிலே இறைவனை வணங்குவதற்காக கட்டப்பட்ட இறை ஆலயத்திலே இங்கு இருக்கக்கூடிய டாஸ்மாகிலே சாராயத்தை வாங்கி குடித்துவிட்டு பள்ளிவாசலை சென்று வாந்தி எடுத்து விடுகிறார்கள். இந்த பள்ளிவாசல் எதற்காக கட்டப்படுகிறது? இறைவனை வணங்குவதற்காக கட்டப்படுகின்ற பள்ளிவாசலிலே இப்படி இறைவனுடைய கோபத்திற்கு உள்ளாகின்ற மிகப்பெரிய அவமானமான காரியத்தை செய்வதற்கு இந்த தமிழக அரசாங்கம் ஒரு காரணமாக இருக்கிறது. இந்த நேரத்திலே முக்கியமாக ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த இடத்திலே எழுதப்பட்டிருக்கிறது என்ன எழுதியிருக்கிறது? மதம் நாட்டுக்கும் வீட்டுக்கும் உயிருக்கும் கேடு என்று எழுதிவிட்டு எல்லா மக்களுக்கும் கேடான ஒன்றை இங்கே விற்கப்படுகிறது. அதில் தமிழக அரசாங்கத்துடைய ஆதரவோடு, அவருடைய அனுமதியோடு, அவங்களுடைய உத்தரவாதத்தோடு இங்கே நடத்தப்படுகிறது. இதனால் பொதுமக்களுக்கு கஷ்டம் ஏற்படும் என்பதை ஒவ்வொருவராக சிந்தித்தீர்களா? அப்படிப்பட்ட இந்த பொது இந்த சாராய கடையை மூட சொல்லும் பொழுது அவர்கள் நம்மிடத்தில் சொல்லக்கூடியது என்ன சொல்கிறார்கள்? இதற்கு நீங்கள் சரியான முறையில் நடவடிக்கை எடுங்கள், அதிகாரிகளிடத்திலே நீங்கள் போய் புகாரை கொடுங்கள் என்று சொல்கிறார்கள். நாம் இங்கே புகாரை கொடுக்காமலே வந்திருக்கிறோம். இங்கு இவ்வளவு மக்களை கூடுவதற்கு முன்னதாக சரியான முறையிலே நாங்கள் காவல்துறைக்கு அவருக்கு புகார் அளித்திருக்கிறோம். அவர்கள் சரியான முறையிலே அந்த புகாரை ஏற்றுக்கொண்டு நமக்கு சரியான ஒரு தீர்வை சொல்லாமல் வேண்டுமென்றே அந்த புகாரை நிராகரித்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட இந்த சூழலின் காரணமாக தான் இங்கு பெரும் திரளாக கூடி இந்த மக்களுக்கெல்லாம் கேடு விளைக்கின்ற மாணவர்களுக்கு படிப்புக்கு முக்கியமான ஒன்றை மார்க்கு தான் தேவையோ, இந்த டாஸ்மார்க் அவசியமா என்பதை இங்கு இருக்கக்கூடிய சிந்திக்க வேண்டும். மேலும் இங்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு கடைகளையும் நீங்கள் சென்று கேட்டு பாருங்கள். அவர்கள் எல்லாம் என்ன சொல்லுகிறார்கள்? இங்கு இருக்கக்கூடிய மதுக்கடையின் காரணமாக எங்களுக்கு பெரிய சிரமமாக இருக்கிறது, பெரிய கஷ்டத்திற்கு உள்ளாக்கப்படுகிறோம், இதை உடனடியாக அகற்றுங்கள் என்று சொல்லி பொதுமக்கள் எங்களிடம் வந்து சொல்லுகிறார்கள். ஏன் ஒரு காவலாளிகள் இருக்கிறார்கள் இல்லையா? அரசாங்கம் இருக்கிறதா இல்லையா? அவர்களிடத்திலே சொன்னால் அதற்கு சரியான தீர்வு கிடைக்கப்படவில்லை, அவர்களுக்கு தீர்வு காணவில்லை. ஆகையினால் இந்த ஜமாத்திடம் அணுகி நீங்கள் இதற்கு சரியான தீர்வு காணுங்கள், அப்பொழுதுதான் இந்த தமிழக அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என்று அவர்கள் நம்புகிறார்கள். அப்படி இந்த தமிழக அரசாங்கம் இந்த உடனடியாக இந்த மதுக்கடையை மூடவில்லை என்று சொன்னால் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய இந்த Thowheedh ஜமாத் ஒவ்வொரு இடத்திலும் ஆர்ப்பாட்டத்தில் இறங்கும். அந்த ஆர்ப்பாட்டத்தில் மிகப்பெரிய அளவிலே கூட்டப்படும். மேலும் சொல்லிக் கொள்கிறோம், அது மட்டுமல்லாமல் எங்களுடைய சமுதாய மக்களுக்கு எந்த வகையான தீங்கு ஏற்பட்டாலும் அதனால் கேடு ஏற்படும் என்று சொன்னால் எங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், நீங்கள் ஒரு தீமையை கண்டால் முதலில் கையால் தடுங்கள், அது முடியவில்லை என்று சொன்னால் நாவால் தடுங்கள், அதுவும் முடியவில்லை என்று சொன்னால் மனதால் வெறுத்துவிடுங்கள் என்று சொல்லுகிறார்கள். இங்கு நாம் அமைதியான முறையிலே எல்லாருக்கும் ஜனநாயக நாட்டிலே நாம் நாவால் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். இந்த தீமையை தடுக்கவில்லை என்று சொன்னால் நாங்கள் அனைவரும் எங்கள் உயிரையும் துச்சமாக மதித்து நாங்கள் இந்த அரசாங்கத்திற்கு காவலாளியுடைய